Famous Astro சேனலின் ஆன்மீக தகவல், அதாவது பிரதோஷம் பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம் வியூவர்ஸ். பிரதோஷம் வந்தது எதனால? பாற்கடலை கடையும் போது ஒரு நஞ்சு வந்தது. அது பேர் ஆலகால விஷம். இந்த ஆலகால விஷத்தால் உலகம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு மகாவிஷ்ணு தவிச்ச போது சிவபெருமான் என்ன சொன்னார்? சுந்தரரை கூப்பிட்டு, அதனால தான் பாருங்க சுந்தரருக்கு ஆலால சுந்தரர்னு பேர். அந்த ஆலால சுந்தரரை கூப்பிட்டு அந்த விஷத்தை கொண்டு வான்னு சொல்லி அப்படியே அருந்தினார். அதை ஒரு உருண்டையாக உருட்டிட்டாரு சுந்தரர், தேவாரம் பாடிய சுந்தரர். அதை அப்படியே முழுங்கினப்போ பார்வதி தேவி தன் கணவனுக்கு என்னமோ வந்துருமோன்னு பயந்து என்ன செஞ்சாங்க? பார்வதி அம்மை அப்படியே கண்டத்துல நிறுத்துனாங்க. கண்டத்துல நிறுத்தும் போது அப்படியே ஒரு உருண்டையா நின்றுட்டுது. நிறைய ஆண்களுக்கு பாருங்க கண்டத்துல உருண்டை இருக்கும். சில ஆண்களுக்கு அதை ஆடம்ஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. அது காரணம் இதுதான். அந்த மாதிரி அம்மை நிறுத்தினதும் அம்மை கண்ணங்கரேன்னு ஆயிட்டா. கண்ணங்கரேன்னு ஆனதும் சிவபெருமான் என்ன சொன்னாரு? நீ காளியா பூமிக்கு போய் ஆட்சி செய்யி, அதனாலதான் காளி கருப்பா இருப்பா. இப்ப பூமிக்கு காளி வந்தது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த சுந்தரர் கொடுத்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் உண்ட நேரம்தான் பிரதோஷம்னு சொல்லி வழிபடப்படுது. 4:30 to 6 தான் அதோடைய முக்கியமான நேரம். அந்த நேரத்தில் நம்ம போய் அந்த நாளில் சிவபெருமானை போய் நம்ம வணங்கினால் நமக்கு மிகவும் நல்லது. எல்லாத்துலேயும் முதன்மையான தெய்வம் எது? சிவபெருமான். அதனால அந்த மாலை நேரத்தை பிரதோஷ தியானமாக வழிபடுதும். இந்த வில்வம் கொண்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணுனா ரொம்ப நல்லது. இந்த பிரதோஷம் நடந்த நாள் வந்து சனிக்கிழமை. அதனால தான் பாருங்க சனிக்கிழமை வர்ற பிரதோஷம் மகா பிரதோஷம்னு சொல்லி வணங்கப்படுது. அந்த பிரதோஷம் எந்த பிரதோஷத்தை நீங்கள் விட்டாலும் சனி பிரதோஷத்தை போய் கும்பிட்டீங்கன்னா அந்த வருடம் பூரா போய் கும்பிட்ட பலன் கிடைக்கும். சனி பிரதோஷம் கும்பிட்டா. இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை ருண விமோசன பிரதோஷம்.
ருணான்னா என்னது? கடன். கடன் தீர்க்கிற பிரதோஷம் இந்த பிரதோஷம். ஏன்னா இது செவ்வாய்க்கிழமை வருது. நீங்கள் கடனை அதிகத்தால் நீங்கள் வருந்துறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் வணங்குங்க. செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு, நெய் தீபம் போட முடியலையா, தீப எண்ணெயோ இப்போ விற்கிது, அதை நீங்கள் ஊற்றி பொருத்தலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் முருகரை போய் வணங்கினால் கடன் தீரும். இப்போ இது செவ்வாய்க்கிழமை வந்திருக்க ருண விமோசன பிரதோஷம். இன்னைக்கு போய் சிவனை போய் ஐயா என் கடனெல்லாம் தீர்த்து வை, கடன் இல்லாத வாழ்க்கையை கொடு சாமின்னு வேண்டுங்க, உங்க கடன் தீரும். பிறவி கடன் தீரும், வாழ்க்கை கடன் தீரும், நம்ம வாங்கியிருக்க தொகையும் தீரும். அதுதான் இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்துடைய பலன். திங்கக்கிழமை வர்ற பிரதோஷம் போய் கும்பிட்டீங்கன்னா மன நிம்மதி கிடைக்கும். சந்திரனுக்குரியது சோம பிரதோஷம், அந்த பிரதோஷம் பேர். அந்த சோம பிரதோஷத்துல இறைவனை வணங்கினால் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும், மனக்கவலை மனச்சோர்வு தீரும். சரிங்களா? அடுத்தாற் போல புதன்கிழமை நீங்க போய் வணங்கினால் தொழில் முன்னேற்றம் உண்டாகும். புதன்கிழமை பெருமாளுக்குரிய நாள். பெருமாள் தொழிலுக்குள்ள காரகன். அன்னைக்கு நீங்க பச்சை நிறத்தால சிவனை அலங்கரிக்கணும். செவ்வாய்க்கிழமை சிகப்பு நிற பூக்களால் அலங்கரிக்கணும். திங்கக்கிழமை வெள்ளை நிற பூக்களால் அலங்கரிக்கணும். அந்த நவ கிரகங்களுக்குள்ள கலரை வச்சு நீங்கள் அலங்கரித்தால் மிகவும் நல்லது. நவகிரகத்துடைய அருள் கிடைக்கும். வியாழக்கிழமை குரு பிரதோஷம், குரு அருள் கிடைக்கும். நீங்கள் வியாழக்கிழமை போய் வணங்கினால் குரு அருள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர பிரதோஷம், மகாலட்சுமி அருள் கிடைக்கும். மல்லிகைப்பூ, மருகு என்ன வாசனை பூக்கள் வாங்கி கொண்டு நிறைக்கணும் வெள்ளிக்கிழமை பிரதோஷம். சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு நவகிரகங்களுக்கு உரிய பிரதோஷம். நீல நிற பூ நவகிரகத்துக்குள்ள சனீஸ்வரருக்குள்ள பூ வச்சு செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உள்ளது.
சூரிய பிரதோஷம்னு சொல்லலாம். செந்நிற பூக்களால் அலங்கரிக்கணும். இப்படி நவ கிரகங்களுக்கு இந்த 7 நாளும் வர்ற கிழமையை பொறுத்து அந்தந்த கிரகங்களுக்குரிய நிறங்களை கொண்டு சிவனை நீங்கள் அர்ச்சித்து மகிழ்ந்தால் அந்த கிரகங்களுடைய அருள் கிடைக்கும். இந்த சனி தசையால் சனி கிரகங்களால் பீடிக்கப்பட்டவங்க சனிக்கிழமை வர்ற பிரதோஷத்தை தவறாமல் போய் கும்பிடுங்க, சனி பகவானுடைய அருள் கிடைக்கும். அதோட சனி பகவான் சிவபக்தியில மிகுந்தவர். அதனால தான் பாருங்க அவருக்கு ஈஸ்வர பட்டம் உண்டு. சனீஸ்வரன்னு நம்ம அத்தனை நவகிரகத்திலையும் ஈஸ்வர பட்டம் உடையவர் சனீஸ்வரர் தான். அதனால சனியுடைய பாதிப்பு இல்லாமல் இருக்குன்னா சனிக்கிழமை பிரதோஷம் தேடி போய் கும்பிட்டுருங்க. சனி பிரதோஷம் வரையில பாருங்க கூட்டம் கோயிலில் நெரிக்கும். இன்னைக்கு நீங்க செவ்வாய்க்கிழமை ருண விமோசன பிரதோஷம் தவறாம போய் கும்பிடுங்க. இன்னைக்கு உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நிம்மதி நம் கையில்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்க தவறாம பாருங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே மில்டன் சொல்றார், mind is its own place, it can make heaven of hell, hell of heaven. அந்த தத்துவத்தை வாழ்க்கை நம் கையில்னு ஒரு இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. அதில் உங்களுக்கு மன நிம்மதி தரும் சொற்கள் இருக்கு. இப்படி நம்ம குடும்ப குழப்பங்களுக்கு ஒவ்வொரு நாள் வர்ற பிரதோஷத்தை தவறாம போய் சேவித்து வணங்கினால் உங்களுக்கு அந்தந்த நிம்மதி தானே கிடைக்கும். கடன்களை எப்போதும் செவ்வாய்க்கிழமைகளில் தான் போய் அடைக்கணும். உங்களுக்கு 1000 ரூபா கடன் இருக்கா, உங்கள் கையில் ஒரு 200 ரூபா இருக்கா, இன்னைக்கு கொண்டு கொடுங்க. அடுத்த செவ்வாய்க்கிழமை ஏதோ ஒரு தொகை கொடுக்க வைக்கும். அதே மாதிரி பண வரவு அதிகரிக்கணுமா, இடது ஜோபில் பணம் எப்பவும் வச்சிருங்க. இடது ஜோபில் எப்பவும் பணம் வச்சிருங்க. அதே போல் உங்கள் வண்டி வாகனத்தில் ஒரு லெமன் போட்டு வைங்க. லெமன் போட்டு வச்சிங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இன்னைக்கு தொழில் விருத்தி எப்படின்னு ஒருத்தங்க கேட்டாங்க. தொழில் விருத்திக்கு நீங்கள் கோயிலுக்கு ஒரு பாக்கெட்டு உப்பு மாதந்தோறும் வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. உப்பு வாங்கி கொடுத்தா இறைவன், அது மகாலட்சுமி அம்சம்.
கோயில் பிரசாதங்கள்ல அந்த உப்பு கலக்கும்போது அதை சாப்பிட்டவங்க ஆஹா என்ன ருசின்னு சாப்பிட்றாங்க பாருங்க, அந்த வாழ்த்து நமக்கு கிடைக்கும். அதனால மாதந்தோறும் கோயிலுக்கு ஒரு பாக்கெட்டு உப்பு சுவாமி பாதத்தில் கொண்டு வைங்க. அர்ச்சகர்கிட்ட கொடுத்து வைக்க சொன்னால் அவங்க மடப்பள்ளிக்கு அந்த உப்பை எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி கிரக தோஷங்களால் நீங்கள் கஷ்டப்படுதுங்களா, ராகு தோஷம், சனி தசைகள், அந்த கிரக தோஷங்கள் தீரதுக்கு நீங்கள் விநாயகருக்கு என்ன செய்யலாம், ஒரு கரிசலாங்கண்ணி, அரைக்கீரை, அகத்திக்கீரை, இந்த மாதிரி கீரைகள் கொண்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து விநாயகர் பாதத்தில் வைக்க சொல்லலாம். விநாயகர் வந்து யானை தானே, அவருக்கு தலைகள் தான் ரொம்ப முக்கியம். அதனால இப்போ நிறைய பேர் வேலை இல்லை வேலை இல்லைன்னு ஆன்மீக கேள்வி பதிலில் கேட்குறாங்க. இந்த வேலை கிடைக்கிறதுக்கு பிறவிதோறும் இறைவன் அருள் கிடைக்க விநாயகருக்கு நீங்கள் 16 வித இலைகள் இருக்கு. கொய்யா, மாதுளை, மா, நாவல், சீதா, மல்லிகை, முல்லை, இருவாச்சி, ரோஜா, விஷ்ணு கிரந்தி, நாயுருவி, அருகம்புல், வில்வம், துளசி. இப்போ நான் 14 சொல்லிட்டேன். அரளி, இந்த பால் வடியக்கூடிய இலைகளை கொண்டு நீங்கள் விநாயகருக்கு போட்டால் தொழில் நல்லா நடக்கும். நந்தியாவட்டை, செம்பருத்தி, செம்பருத்தி இலைகளை போட்டு கொண்டு கும்பிட்டீங்கன்னா கடன் நிவர்த்தி ஆகும். செம்பருத்தி இலைகளை கும்பிட்டா கடன் நிவர்த்தி கிடைக்கும். அதனால தவறாமல் நீங்கள் இலைகளை 10 விதமான இலைகள், முருங்கை இலை, வேப்ப இலையை தவிர்த்து உங்கள் அரளி, மல்லிகை, முல்லை, அருகம்புல், நொச்சி, நொச்சி இலை விநாயகருக்கு அவ்வளோ பிரியம். தும்பை, இப்படி அந்த இலை தழைகள், கீரைகள், பொன்னாங்கண்ணி, என்னென்ன தழைகள் இருக்கோ அதையெல்லாம் பறித்து அதுகளுக்கு நடுவே நடுவே பூ வச்சு கட்டி விநாயகருக்கு கொண்டு சாத்தினீங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம் தீரும்.
நீங்கள் தனிச்சு இலையாக கட்டி போனால், ஆனால் கர்நாடகா ஆந்திராலெல்லாம் இலை மாலையே வாங்கிக்கிட்டுதாங்க. நம்ம தமிழ்நாட்டில் சில கோயில்களில் நாங்கள் பூவால் அலங்கரிச்சிருக்கோன்னு சொல்லி மறுப்பாங்க. ஆனால் இங்கே நான் ஒரு கோயிலுக்கு கொண்டு கொடுத்தேன், வாங்கிக்கிட்டாங்க. அதனால இலைதழைகளால் மாலை கட்டுங்க. அதுக்கு நடு நடுவே ஒவ்வொரு பூ வச்சு ஒரு அழகாக செம்பருத்தி இலை போட்டு கும்பிட்டீங்கன்னா கடன் தீரும். மருதாணி இலை போட்டு கும்பிட்டீங்கன்னா பண வரவு அதிகரிக்கும் விநாயகருக்கு. அதனால் நீங்கள் நான் சொன்ன மாதிரி முருங்கை இலை வேப்பிலையை தவிர்த்தி மருதாணி என்னென்ன இலைகள் உண்டு, அரளி, மல்லிகை, முல்லை இந்த பூஞ்செடிகள் இலைகளை போட்டு விநாயகரை வணங்கினால் குடும்பத்தில் உள்ள கோபம் தீரும். குடும்பத்து கோபம் தீரணும்னா மல்லிகை முல்லை இலைகளை போட்டு வணங்கணும். இப்படி 16 விதமான இலைதழைகள் இருக்கு. மருத இலைன்னு இருக்கு. அந்த மருத மரம் வந்து சிவனுக்குரிய மரம். சிவன் கோயில்களில் முக்கியமாக பாருங்க, மருத மரம் இருக்கும். தஞ்சை பெரிய கோயிலில் கோயிலை சுற்றி மருத மரம் இருக்கும். அந்த மருத இலைகளை போட்டு கும்பிட்டால் பிள்ளை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கும். ஜோசியர்கள்ட்ட எல்லாம் கேளுங்க, சொல்லுவாங்க. அந்த மருத மரம் முக்கியமான சிவன் கோயில்கள் எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த இலைகள் கீழே வாதங்கொட்டை இலை போல இருக்கும். கீழே பழுத்தும் பழுக்காமலும் உதிர்ந்து கிடக்கும். அந்த இலைகளை வச்சு தொடுத்து நீங்கள் விநாயகருக்கு போட்டால் குழந்தை வரம் கண்டிப்பாக உண்டு. இப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க 10 செடிகள், என்னென்ன செடிகள் இருக்கோ அந்த இலைகளை எல்லாம் தங்கரளி, அரளி, தங்கரளி என்ன மஞ்சள் பூ பூக்கிறது, அந்த இலைகளை எல்லாம் நடு நடுவே வச்சு கட்டி ரெண்டு ரெண்டு பூவும் வச்சு கட்டி விநாயகருக்கு மாலை சாத்தினீங்கன்னா தொழில் நிச்சயம், வேலையில்லா திண்டாட்டம் தீரும். அதே மாதிரி பெருமாளுக்கு சாதி பித்திரி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். விலை ஜாஸ்தி. நீங்கள் ஒரு எவ்வளவுக்கு 20 ரூபாய்க்கு தருவாங்களா சாதி பத்திரியை வாங்கிட்டு அது கூட கொஞ்சம் பூக்களையும் வச்சு தொடுத்து பெருமாளுக்கு புதன்கிழமை தோறும் சாத்தினால் வேலை நிச்சயம், கண்டிப்பாக வேலை கிடைக்கும்.
இப்படி வேலையில்லா திண்டாட்டம் தீர புதன்கிழமை பெருமாளை 5 சுற்று சுற்றணும். விநாயகருக்கு இலதலையால் மாலை கட்டி போடலாம். சக்கரத்தாழ்வாரை 48 சுற்று புதன்கிழமை தோறும் சுற்றி வந்தால் தீராத கஷ்டங்களும் தீரும். உங்களுக்கு நான் பிரதோஷத்தை தொடங்கி இத்தனை சொல்லிட்டேன். நீங்கள் பிரதோஷம் போனாக்கா கோயிலில் திருப்பணிகள்லாம் செய்யுங்க, பிரசாதங்கள்லாம் விளம்ப உதவி செய்யுங்க. கோயில் அசுத்தமாக இருந்தால் தொடப்பத்தை எடுத்து கூட்டி சுத்தம் பண்ணுங்க. இப்படி கோயில் நற்பணிகள் செய்தால் நமக்கு பிறவிதோறும் புண்ணியம் கிடைக்கும். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர் சிவ சிவ என்றிட சிவகதி தானே. இந்த ஒரு திருமூலர் மந்திரத்தை நீங்க சொன்னா 108 தடவை சிவ சிவ சொன்ன புண்ணியம் கிடைக்கும். நமச்சிவாய 108 தடவை சொன்னீங்கன்னா அன்று செய்த பாவம் அன்றே தீரும். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் 21 தடவை சொன்னீங்கன்னா இறைவனுடைய அருள் எங்க இருந்தாவது கிடைக்கும். உங்களை வருத்திக்கிட்டு இருக்கிற மன கஷ்டம் காணாமல் போகும். இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம ஆன்மீகத்தில் பொதிஞ்சு கிடக்கு. நீங்கள் அதையெல்லாம் அறியதுக்கு நான் தினம் காலையில் 10 மணிக்கும் மாலையில் 6 மணிக்கும் ஆன்மீக ஜோதிட விஷயங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த நேரலையில் வந்து கலந்துக்கோங்க. உங்களுக்கு உங்களுடைய சந்தேகங்களுக்கும் விளக்கம் கிடைக்கும். நிறைய ஆன்மீக விஷயங்களும் அறிஞ்சுக்கலாம். தவறாமல் வந்து கலந்துக்கோங்க. ஒரு மன கஷ்டம், நோய் நொடி தீரணுமா, அதுக்கு ஒரு தேவாரம் இருக்கு. மந்திரமாவதும் நீரு, வானவர் மேலதும் நீரு, சுந்தரமாவதும் நீரு, துதிக்க பெறுவதும் நீரு, தந்திரமாவதும் நீரு, தரணியில் போற்றுவதும் நீரு, செந்துவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. வேதத்தில் உள்ளதும் நீரு, வெந்துயர் தீர்ப்பதும் நீரு, போதம் தருவதும் நீரு, புண்ணியமாவதும் நீரு, சீத புனல்வேல் சூழ் திரு ஆலவாயன் திருநீரே. இப்படி 11 பாட்டு ஞான சம்பந்த சுவாமிகள் திருநீற்று பதிகம்னு எழுதியிருக்காங்க. அந்த திருநீற்று பதிகத்தை நீங்க சொல்லி வந்தால் நோய் நொடி கிட்டத்துல வராது, இருக்கிற நோயும் தீர்ந்து போகும். நிறைய பேர் நோயை பத்தி கேட்காங்க. இந்த திருநீற்று பதிகத்தை சொல்லுங்க, காணாமல் போயிடும். நோய்ங்கிற விஷயமே காணாமல் போயிடும். அதனால நீங்கள் பிரதோஷ பூஜைகளை தவறாமல் போய் கலந்துக்கிட்டா இன்னொரு விஷயம், தந்தை மகன் உறவும் பலப்படும். இன்னைக்கு பிரதோஷ நாளுங்கிறதுனால பிரதோஷத்தை பற்றி ஒரு டாபிக் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்னுடைய டாபிக்குகளையெல்லாம் தவறாமல் நீங்கள் பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுடைய குழப்பங்களுக்கெல்லாம் விடை தரும். என்னுடைய ஆன்மீக ஜோதிட கேள்வி நேரலைக்கு தினமும் காலை 10 மணி மாலை 6 மணிக்கு வந்து கலந்துக்கோங்க. கலந்து பயன்பெறுங்க. தவறாமல் ஒவ்வொரு நாளும் வர்ற பிரதோஷத்தில் போய் சிவபெருமானை வணங்கி பிறவிதோறும் புண்ணியம் அடைய வேண்டுகிறேன். தவறாமல் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை பதிஞ்சு அதில் பாருங்கள், 16,000 வீடியோ போட்டிருக்கேன். ஆன்மீக, ஜோதிட, பொது குறிப்பு, சமையல் குறிப்பு, வீட்டு குறிப்பு, பியூட்டி குறிப்பு, சினிமா குறிப்புன்னு எல்லா சப்ஜெக்டுக்கும் வீடியோ போட்டிருக்கேன். தவறாமல் பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப பயன் தரும். மீண்டும் இதுபோல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.